Welcome to Cinema Bogan. இந்த வாரம் நம்ம தமிழ் சினிமாவில் என்னென்ன அப்டேட்ஸ்லாம் வந்திருக்குன்னு சொல்லி போகன் சினிமாட்டிக் அப்டேட்ஸில் பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட்டாக நம்ம ஹச் வினோத் இயக்கத்தில் விஜய் நடிக்கிற கடைசி படமான தளபதி 69ல கன்னடா சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமார் நடிக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இந்த தகவலை அவரே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தளபதி 69ல இன்னும் யார் யாரெல்லாம் நடிக்க போறாங்கன்ற அப்டேட் கூடிய விரைவில் நம்ம நிறைய எதிர்பார்க்கலாம். சூதுக்கவும் காதலும் கடந்து போவும் போன்ற வெற்றி படங்களை இயக்குன நலன் குமாரசாமி நீண்ட இடைவேளைக்கு அப்புறம் நடிகர் கார்த்தியை வச்சு வா வாத்தியாரே அப்படின்னு சொல்லி ஒரு படம் இயக்கியிருக்காரு. அந்த படத்தோட டீசர் நேற்று யூடியூப்ல ரிலீஸ் ஆயிருக்கு. டீசர் என்னமோ வழக்கம் போல நலன் குமாரசாமி ஸ்டைல்ல சந்தோஷ் நாராயணன் மியூசிக்ல ஒரு ஃபங்கியாவே இருக்குன்னு சொல்லலாம். படம் ரிலீஸ் தேதியும் கூடிய விரைவில் அறிவிக்கப்படும் சொல்லி படக்குழு சொல்லியிருக்காங்க. படம் எப்படி இருக்குன்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். சிறுத்தை சிவா இயக்கத்துல கார்த்தி நடிச்சு இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கிற படம் தான் kanguva. இந்த படம் வரதுக்கு முன்னாடி இந்த படத்தோட கேஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாமே இந்த படத்தை பத்தி பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்டேஷனை கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஆடியன்ஸ் ரிப்போர்ட்டை பார்க்கும்போது மேக்கிங் அளவுல படம் நல்லா இருக்குன்ற மாதிரியும் கதை திரைக்கதை அளவுல படம் கொஞ்சம் சுமாரா இருக்குன்ற மாதிரியும் ரிசல்ட் வந்துட்டு இருக்கு. kanguva படம் நீங்க பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட் பண்ணுங்க. மேஜர் முகுந்த் வரதராஜனோட கதையான Amaran படம் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கி sivakarthikeyan நடித்து வெளியாகி விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் சக்கப்போடு போட்டுட்டு இருக்குன்னே சொல்லலாம். அந்த படத்தோட வசூல் 200 கோடி கிளப்ல இணைஞ்சிருக்குன்னு அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில Amaran படத்துக்காக தமிழ்நாடு ஃபிலிம் எக்ஸிபிட்டர்ஸ் அசோசியேஷன் என்ன ஒரு ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்கன்னா, இந்த படம் தேட்டரில் 8 வாரம் வெற்றிகரமாக ஓடினதுக்கு அப்புறம் ஓடிடியில் ரிலீஸ் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த படம் அமேசான் பிரைம் ஓடிடியில் வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுது. கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் படத்தை இயக்குன தேசிங்கு பெரியசாமி இயக்கத்தில் அடுத்ததா சிம்பு நடிக்க போறதா ஒரு தகவல் ரொம்ப நாளா உலவிட்டு இருந்தது. அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்லாம் கூட வந்திருந்தது. முதல்ல இந்த படத்தை ராஜ்கமல் பிலிம் இன்டர்நேஷனல் தயாரிக்கிறதா இருந்தாங்க. ஒரு சில பட்ஜெட் காரணமா இப்ப ராஜ்கமல் பிலிம் இன்டர்நேஷனல் அந்த படத்திலிருந்து விலகி இப்போ STRA Atman films அப்படின்ற ப்ரொடக்ஷனுக்கு கீழே அவரே ஓனா அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண முன் வந்திருக்காரு. இந்த படத்துக்கான ஷூட்டிங் விரைவில் தொடங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. யூஸ்வலாக கொரியன் வெப் சீரிஸ், கொரியன் படங்கள்னா அது தமிழ்லேயும் ஒரு கலக்கு கலக்கும். அதே மாதிரி கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வெளியாயிருந்த ஸ்குவிட் கேம் சீசன் 1 ஒரு பயங்கரமான த்ரில்லர் ரோலர் கோஸ்டராக இருந்ததுன்னு சொல்லலாம். அந்த ஸ்குவிட் கேமோட சீசன் 2 வெப் சீரிஸோட ட்ரீசர் வெளியாகி பயங்கர பரபரப்பை உருவாக்கியிருக்கு. வர டிசம்பர் 26ஆம் தேதி நெட்ஃப்ளிக்ஸில் ஸ்குவிட் கேம் 2 ரிலீஸ் ஆகும்னு அஃபிஷியலாக அறிவிக்கப்பட்டிருக்கு. தீபாவளி ரேஸில் Amaran கீகோலா Lucky Baskerும் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் ஒரு நல்ல வரவேற்பை வாங்கியிருந்ததுன்னே சொல்லலாம். இந்த நிலையில் Lucky Basker படமும் 100 crores கிளப்ல இணைஞ்சிருக்கிறதா அந்த படக்குழு அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. விக்ரம், எஸ்.ஜே. suriya, துஷாரா விஜயன் நடிப்பில் உருவாயிட்டு இருக்கிற படம் தான் வீர தீர சூரன் பாகம் 2. இந்த படத்தோட ஷூட்டிங் எல்லாமே மதுரை பக்கம் பரபரப்பாக போயிட்டு இருந்தது. இப்போ ஒரு வழியா இந்த படத்தோட படப்பிடிப்பு முடிவடைஞ்சிருக்கு. இந்த படம் சம்மர் அல்லது பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகலான்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது.
டைரக்டர் பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிச்சிட்டு இருந்த படம் தான் வணங்கான். இந்த படத்தோட ஷூட்டிங், போஸ்ட் ப்ரொடக்ஷன் எல்லாமே முடிஞ்சு இப்போ ஒரு வழியாக ரிலீஸுக்கு தயாராகிட்டு இருக்கு. வர பொங்கலுக்கு ராம் சரண் நடிப்பில் சங்கர் இயக்கத்தில் கேம் சேஞ்சர் படம் ரிலீஸ் ஆக இருக்கு. அந்த கேம் சேஞ்சர் கூட போட்டியாக நம்ம பாலா இயக்கத்தில் வர வணங்கான் படமும் பொங்கல் ரேஸில் இருக்கு. வாத்தியாரா விஜய் சேதுபதியும் கதையின் நாயகனா suriya யும் நடிச்சு வெற்றிமாறன் இயக்கத்தில் வெளியான படம் தான் விடுதலை பார்ட் 1. அந்த படம் மிகப்பெரிய சக்சஸ்னே சொல்லலாம். அந்த படத்தோட பார்ட் 2க்கான வேலை எல்லாம் போயிட்டு இருக்குன்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ ஒரு வழியா அந்த படத்தோட படப்பிடிப்புலாம் முடிஞ்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன் பரபரப்பாக நடந்துட்டு இருக்கு. இந்த நிலையில அந்த படத்துக்கு பேலன்ஸ் இன்னும் ஒரு வாரம் பேட்ச் ஒர்க் இருக்கிறதாவும் வர ஜனவரி 26ஆம் தேதி விடுதலை 2ஓட ஆடியோ லான்ச் நடக்க இருக்கிறதாவும் ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. வர டிசம்பர் மாதம் விடுதலை 2 படம் ரிலீஸ் ஆக இருக்குன்றது குறிப்பிடத்தக்கது. இந்த மாதிரி சுவாரஸ்யமான சினிமா தகவலை தெரிஞ்சுக்க சினிமா போகனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.